ஒரு ஹாஸ்டல்ல ஐம்பது பேர் தங்கியிருந்தாங்களாம். அப்ப டெய்லி அவங்களுக்கு வந்து வெறுமனே உப்புமாவே அவங்களுக்கு காலையில டிஃபனா இருந்திருக்குது. இது ப ரொம்ப வருஷமா இந்த உப்புமா தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரொம்ப பார்த்து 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 அலுத்து போயிட்டாங்க. வார்டன் கிட்ட உடனே போயிட்டு, இந்த உப்புமா வந்து எங்களுக்கு ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கீங்க, இந்த உப்புமா எங்களுக்கு தேவை கிடையாது, எனக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவா எங்களுக்கு வேணும், டிஃபன் ஏதாவது வேணும் அப்படின்னுட்டு கேட்டிருக்காங்க. சரி, வார்டன் என்ன சொன்னாரு, உங்களோட கோரிக்கையை நான் ஏத்துக்கிறேன், ஓகே, இந்த உப்புமா மட்டும் எங்களுக்கு வேணாம் அப்படின்றதுல ஒரு முப்பத்தஞ்சு பேரு ரொம்ப முனைப்பா இருந்தாங்க, தேவையே கிடையாது அந்த உப்புமா அப்படின்னு. ஆனா அதுல ஒரு பதினஞ்சு பேரு பரவாயில்லப்பா, இந்த உப்புமாவே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. வாக்கு வந்து எல்லாருமே அழகா எழுதிட்டாங்க. வாக்கும் முடிஞ்சிடுது. முடிஞ்சிட்டு வார்டன் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படின்றது எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்து அப்படியே காத்துக்கிட்டே இருக்காங்க. வார்டன் சொல்றாரு மறுபடியும், ஜெயிச்சது மறுபடியும் உப்புமா அப்படின்றார். உப்புமாவா? அது எப்படி ஜெயிக்க முடியும், நாங்க முப்பத்தஞ்சு பேருல இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே எல்லாம் கொதிச்சு எந்திரிச்சிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, வார்டன் படிக்கிறார், நீங்க ஐம்பது பேர் இருக்கீங்க, ஐம்பதுல பதினஞ்சு பேரு உப்புமா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க முப்பத்தஞ்சு பேர் இருக்கீங்கல்ல, அந்த முப்பத்தஞ்சு பேருல பத்து பேரு இட்லி, பத்து பேரு தோசை, அஞ்சு பேரு பூரி, அஞ்சு பேரு இடியாப்பம், அஞ்சு பேரு பொங்கல், இப்படி எழுதியிருந்தீங்க. இப்ப நாங்க வாக்கு எண்ணிக்கையில பதினஞ்சு பேரு உப்புமா பிடிக்கும்ல, அந்த பதினஞ்சு பேரும் ஜெயிச்சுட்டாங்க. போச்சா? இப்ப நீங்க பண்ண தப்பு என்ன? முப்பத்தஞ்சு பேரும் ஒற்றுமையா இருந்து ஏதாவது சொல்லி நீங்க வந்து ஜெயிச்சு இருந்திருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, இட்லி வேணும், தோசை வேணும், சப்பாத்தி வேணும், குருமா வேணும் இப்படின்ட்டு பிச்சு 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 போட்டதுனால நீங்க தோத்துட்டீங்க. இதேதான் நீங்கள் சிந்தித்து பார்த்து செய்கையை ஆற்றக்கூடிய காலம் இது. சிந்தித்து வாக்களியுங்கள்.